அது ஏன் அப்படி எல்லா சுமையும் மாடு பொது பொதுசமக்கு ராசி முதல் ராசி நட்சத்திரம் முதல் நட்சத்திரங்களோ முந்திர மாடு பொதிசமக்கு அது பெண்ணாக இருந்தாங்கன்னா பொழுசு புழு பொட்டு வளையல் இது ரொம்ப பிரியமா பார்ப்பாங்க முகம் அவங்களோட ஆட்டா பாட்ட எல்லாம் ஆடு வளர்த்த குடும்பம் ஒரு இருந்துச்சுங்க பத்தி நான் இருந்துச்சு கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்றதெல்லாம் அது மேச வீடுதான் அசுமணி நட்சத்திரத்தான் அந்த காலத்துல ஆடு வளர்த்த குடும்பம் அம்மா அசுமணி நட்சத்திரம் அவங்க அவங்களோட வயசானவங்க ஆடு வளர்த்திருக்காங்களா ஆடு வளர்த்திருக்காங்க

பயன்படாத வேலைகள்ல சில நேரம் செஞ்சுட்டு மறுபடியும் உணர்ந்து சரியான பார்த்துட்டு போவாங்க அதனாலதான் பேச பயன்படாத ஆசை ஏன்னா முத்தகமாக பொத்தி சொல்லப்படும் அதனால எல்லா நாளாச்சும் போவாங்க அந்த சுமையெல்லாம் சுமந்து பார்த்ததுக்கு அப்புறம்தான் இது எதுக்கு நம்ம அவங்களுக்கு உழைக்கணும் நம்ம குடும்பத்தை பார்ப்போம் நம்ம குழந்தையில பார்ப்போம் அப்படின்னு எப்ப திரும்பி தரும் அனுபவிச்சுட்டு திரும்பிடுவோம் அது வரைக்கும் ஒரு ஆளு பின்னாடி போனா பின்னாடியே எல்லாரும் எதுக்கும் போறாங்கன்னு அதுவும் தெரியாம பயன்படாம பின்னாடியே போவோம் அப்ப அவங்க ஓடுறது அப்படின்னு தெரியும் வெயிலை தாண்ட சொன்னாங்க முள்ளு குத்தி இருந்தோம் அவங்களோட வீட்டுல சித்தர்கள் மகான்கள் இந்த மாதிரி சாமி பூஜ் இந்த மாதிரி மனிதர்களுடைய படத்தை சித்தர்கள் மகான்கள புரிஞ்சவங்களை அவங்க வீட்டுல ஒன்னாக சின்ன சிம்ம வயசுல காசை குளிக்கு அடியில வச்சுட்டு தூங்கணும் குடும்பமா இருக்கு மண்ணு தோண்டி காசை போச்சு சொல்லிக்கிறாங்கல்ல அந்த காலத்துல பேங்க் கிடையாது பத்திரம் கிடையாது டாக்குமெண்ட் கிடையாது கூட்டுறவு வங்கி கிடையாது இந்த காசு எல்லாம் பூமி கடியில தான் வச்சுட்டு நிம்மதியில மேல பாய் வச்சு தூங்குவாங்க அது பொதுமக்களுக்கு செவ்வாய் பூமி வேலைவா ஆனா பூமி கையில் தான் அவங்க ஒரு அமாவசிய சக்தி இருக்கு அஸ்வதி நட்சத்திரக்கார்கிட்ட அமோரிச சக்தி உண்டு என்னன்னா அவங்க பிறகு வந்து நம்ம எல்லாம் கேட்டா கிடைக்கும் அவங்களுக்கு துணிப்பே இருக்கும் அந்த பவர் அவங்களுக்கு இருக்கும் அதே போல குழந்தை உடம்பு சரியில்லைன்னா அசுவதி நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு ஒரு துன்பம் எடுத்து அந்த குழந்தைக்கு வச்சாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆஸ்பத்திரி எடுத்து போவேறது இல்லை அந்த நோய் குணமாயிருக்கும் எனக்கு சுகர் அதிகம் பாதிப்பாகி கண் குறைபாடு வந்துருச்சு தம்பி பொண்ணு அர்ஷினி நட்சத்திரம் அந்த பாப்பாவே எப்போ போனாலும் துணி கூட்டி போயிட்டே இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு பட் டாக்டர் வந்து பார்வை சுகர் வந்ததுனால நரம்பு பொறுத்துன்னா பார்வையே தெரியாதுன்னு தான் அந்த பாப்பா கூட்டிட்டு போனதுனால ஆப்ரேஷன் பண்ணி பார்வை திரும்ப கிடைச்சிருச்சு போயிட்டே இருந்தேன் பார்த்தா அது அஸ்வினி அப்புறம் தான் ஐயா சொல்றப்பதான் மேட்ச் பண்ண அஸ்வினி அவங்க

அந்த இட குருவிடா இருக்கு இருக்கலாசம் இருக்குதுன்னு சொல்லி யாரும் அவர் வீட்டை அந்த இருப்பார் எப்படி அந்த ஜாதகத்தை இப்ப நட்சத்திரத்தை வச்சு உங்க வீடு இப்படித்தான் இருக்குது நீங்க உங்க வீட்டு பக்கத்துல ஒரு மரம் இருக்குது உங்க வீடு பக்கத்துல ஒரு கோவில் இருக்குது அது மணி கேட்குது இது என்ன நீங்க ஒருத்தர் ஜாதகமே தெரியாதுன்னு இருக்கு இப்படி அஸ்வதி நட்சத்தார் சொன்னா உங்கள்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் மிகப்பெரிய அப்போ எவ்வளவு நம்புவாங்கன்னா ஆமா இவர் நம்ம வீட்டுக்கு ஒரு வேலை இல்லை அந்த வீட்டுல அந்த அடையாளம் போட கரெக்டா சொல்றாரு அப்ப இன்னுமே இவள் வந்து பார்க்காம சொல்றாருன்னா இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருந்து தான் நான் மதிக்கணும் கையெழுத்து கும்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு சரியான வாழ்க்கையை சொல்லிதான் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கேன் நான் என்னுடைய ஜாதகத்தை எங்க தாத்தா பார்த்துட்டு பயத்துல கரு உருவானுமே இவர அந்த காலகட்டத்தில் பார்த்துக்கணும் வயிற்ற காய் உண்டா இருக்குதுன்னா இந்த குளத்தை பிறக்கும் ஆனா கப்பல்ல பிறக்கும் அப்படின்னு சொன்னேன் இது எப்படி சார் கப்பல்ல பிறகு எங்கள் ஊரில் கப்பலும் எப்படி பறந்துக்கணும் கிராமம் பரிசளம் இந்த ஊரில் இத்தனை வருஷம் ஆகிட்டு இருக்கேன் ரெண்டு ரெண்டு வட்டி என்ன இருக்குதுன்னா மழை வேறு இருக்குது சரியான மழை ஊரச்சாலை அதனால அந்த காலத்துல பிளாஸ்டிக் மக்கள் இருக்குது மழை மலை மலையில பிரசவம் ஆயிடுச்சு கோயில் பக்கத்துல பிரசவமானதும் மழை தண்ணியே கழுகி எடுத்த மக்களை உள்ள குழந்தை உள்ள வச்சாக்கலாம் தண்ணி ஓரம் வீடு ஊர தண்ணி இது பரிசு மாதிரி உள்ள கடையை விடா எங்க அம்மா சொல்றாங்க அப்போ அந்த தான் பிறகுங்கிறது எந்த லாஜிக் கொடுத்து சொல்லிட்டாரு சார் ஜோசி எவ்வளவு சுவையானது வைத்திர உருவான உடனே அவர் சொல்லிக்கிறார்னா அப்ப கர்ப்ப எப்படி எடுத்துக்காக பாருங்க ஆதியந்த பரமநாதிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு ஏழு வருஷம் ஆறு மாசம் பத்து நாள் ஒரு சுக்கரதிசைக்கு சொல்றீங்கன்னு வச்சுக்காங்க அப்போ அந்த ஜாதகத்துல ஏழு வருஷம் ஆறு மாசம் பத்து நாள்னா ஏழு வருஷ சுக்கரதிசையில மிச்சம் எங்கு போச்சு போன பிறகு நான் சுத்த விதிசையில தான் காலம் பண்ணிருக்கேன் ஈஸியா இருக்கிற பிறவையில அந்த ஜென்ரல்